எனக்கு எனக்கு எனக்கு
மைக்கு பிடிங்கல, எவ்வளவு பேசுறதுல கேட்கும்.
அக்குள்ளேக்கு கைய விடுறீரு, ஈரும் மாட்ட போறது இதுல.
இல்ல மாட்டுக்குள்ளே.
என்னது இது?
மாமா.
Right, welcome to journey explorer vlog.
Sorry மாப்பிள்ள. கடன் கேட்டு முன்னாடி கடன் கேட்டு வச்சுட்டு போயிட்டேன்.
நீங்க என்ன சொல்றீங்க அந்த நாட்டுக்காக?
என்ன சொல்றீங்க? தொடர்ந்து கீழே போடுங்க.
உங்க டூ பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
உங்க பல் வலிக்குதா? ஓடி வந்துரு. சரி, இல்ல கறி உள்ளதானே இருக்கு.
இல்ல நல்லா கச இல்ல கறியை வச்சுக்கோ, தேவைப்படும். ஏய்
எதுக்குல? சரி ரைட்டு. இல்ல எதுக்குல? அதான் நிறைய வாங்கி இருக்குல்ல சைடிஸ்.
இல்ல
அதான் நிறைய சைடிஸ் இருக்குல்ல.
வீடு எல்லாம் மறைக்க மாட்டேன், போய் சரக்கு அடிக்க தானே போறோம்.
ஆனா
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
இல்ல எல்லாத்தையும் ஒன்னா தட்டல
இல்ல எப்படி ஒன்னா தட்ட முடியும்?
தாய் தந்த பிச்சையிலே நம்மா
சாப்பிடுறேன். பாத்தியா, வீட்டுல டிபன் பாக்ஸ்
நீ என் மாமியார்.
செங்கல்பட்டு
இல்ல, டிபன் பாக்ஸ் இல்லல, வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரலாம் என்ன. இவன் அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்டான்.
செருப்பால அடிப்பேன்.
எங்க அம்மா ஒரு ஐடியா கொடுத்தாங்க.
பிரபு செருப்பு கொஞ்சம் தள்ளுங்க.
இல்ல இல்ல இவன் தான் சொன்னான், இல்ல கவர்ல கட்டி கொட்டி போனா எப்படி இருக்கும், அப்படி நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி டிபன் பாக்ஸ் இல்லாம இதுல கட்டி கொண்டு வந்தாச்சு, அவ்வளவுதான்.
செருப்பு தள்ளுறா. சரி,
இல்ல தட்டை கொண்ட எல்லாத்தையும் மொத்தமே தட்டுல
இல்ல டேஸ்ட் பார்த்தது எப்படி இருக்கும்?
மொத்தமா தட்டுறது உங்க மாப்பிள்ளை தட்டு எடுத்துட்டு வந்துக்கிறாரு. இல்ல மாப்பிள்ளை தட்டு மாப்பிள்ளை
அதிக வரடா சார், சுட சுட இருக்கப்பா.
பார்த்தா நீ எடுத்து போடுற.
ஏய் இந்த சோறை அப்படியே எடுத்து இதுல கொட்டி,
பிரபு பிரபு
ம்
குழம்பு இருக்கா?
அதெல்லாம் வேணாம் பிரபு.
குழம்பு இருக்குல்ல, மற்றதை தொடக்கூடாது சொல்லியாச்சு.
ம் இப்படி சிம்பிளா விட்டேன்.
தொடனா கையை வெட்டிடணும். குழம்பு இதை அப்படி எடுத்து உள்ள கொட்டிடணும்.
ஊத்து அப்படியே ஊத்துட்டா நீ
இதை அப்படியே எடுத்து இங்கே இங்கே இந்த வெளியே கூட அப்படியே லைட்டாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு போயிடும்.
மண்டையில போடணும்.
இதான் பஸ் ஸ்டாண்டு.
பஸ்ஸு
சரி காய்ஸ், சாப்பிட்டுட்டு உங்களை சந்திக்கிறோம்.
இல்லை அப்படிலாம் சாப்பிட சந்திக்க முடியாது, அப்படியே ஓடட்டும்.
அப்ப கேமராமேன் சாப்பிடாம இருக்காரு.
சோறுன்னு வந்துட்டா நான் யாரையும் பார்த்துருக்கேன்.
இந்த சுத்து சுத்துறாரு, வெளியே விட்டாரு பேரு, வெளியே விட்டாரு பேரு.
அதானே
இங்க பின்னாடி இடத்த பாரு, பாரு,
இல்லை கொஞ்சோண்டு போடு. இல்லை நீ எடுத்தினாக்கா கறி மிஞ்சம், நான் எடுத்தனா ஒன்றுமே மிஞ்சாது பார்த்துக்க.
அதை விட உமருக்கு ஒத்த கொட்டை இருக்காது.
இல்லை கறியை வேணாம், என் மாப்பிள்ளை தருவான்டா.
கறி இல்ல,
என்கிட்ட கறி கிடையாது, எனக்கு அது ஒண்ணுதான் இருக்கு சொல்லிட்டேன்.
ஆனால் 1000 ஹோட்டலில் சாப்பிட்டாலும் வீட்டு சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல. அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி,
அது இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி இடத்துல உட்காந்து
அது இந்த மாதிரி இடத்துல
அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல.
எத்தனையோ ஹோட்டல் சாப்பிட்டாலுமே இது என்ன இல்லை, இது கோழி சூட்டு மாதிரி இருக்கு.
ம்
எத்தனையோ ஹோட்டல் சாப்பிட்டாலுமே இந்த மாதிரி இல்லை, இதே வந்து சாப்பிடுவா.
இந்த அங்கதான் வரோம்மா.
எத்தனையோ வந்து இடத்துல வந்து சாப்பிட்டாலுமே இந்த மாதிரி ஒரு இடம், இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வேர்த்து விறுவிறுத்து வந்து சாப்பிட்றது தனி சுகமே.
ம் ம்
எங்கேயும் கிடைக்காதுப்பா.
அந்த தக்காளி குழம்புனாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். 3
கறிக்கு நல்லா இருக்குல்ல?
சும்மா கறி நல்லா இருக்கு.
வருஷமா தான் தின்னாரு.
ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து எலும்பு இருக்கு.
ம்
நம்ம எலும்புக்குள்ளே வந்து கொஞ்சம் செதை இருக்கு. அது என்ன செதைன்னு தெரியல.
ம் கோழி சரியா இருக்கும்.
கொஞ்சம் வெள்ளை கொஞ்சம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு.
ம் என்ன இது? அவனு முத்த கொடுக்குற மாதிரி போற.
உனக்கு இந்த ஜென்மத்துல தான் ஒரு ஃப்ரெண்டு.
அவனுக்கு 9 ஜென்மத்துக்கு முன்னாடியே 9 வாட்டி ஃப்ரெண்டு.
அவளும் எனக்கு ஒரு ஜென்மத்துல பொண்டாட்டிதான். அதனால வந்து நாங்க அப்படி இப்படின்னு இருப்போம், அதெல்லாம் கண்டுக்கிறாதே, நீங்களும் கண்டுக்கிறாதீங்க.
சரோஜா
ஆனால் இந்த மாதிரி ஃபீலை வந்து என்னைக்காட்டி உட்காந்து சாப்பிட்டு பாருங்க. சரிங்களா?
எங்க பஸ் ஸ்டாண்ட்ல அவனுக்குலாம் வீடு வாசல் இல்லையா?
பஸ் ஸ்டாண்ட்ல
சோறு நல்லா இருக்கும், குழம்பு நல்லா இருக்கும்.
கை பக்கம்டா. உங்களுக்குலாம் என்ன தெரியும்?
உன் கையை உன் பக்கமே வச்சுக்கோ.
நான் 3 4 கை எடுத்தேன். ட்ரிபிள்
3 கறி 4 கறி. ஏன்னா கொஞ்சம் காலம் நின்றுருக்கேன் அந்த தோட்டி அவ்வளோ இதோட வாய் பேசுறது.
நல்லா இருக்க உணவை நாங்க என்னைக்கு விட மாட்டோம்.
சாப்பிட்டுட்டு நம்ம குளிக்க போகும்போது பார்ப்போம்.
இல்ல எல்லா டைம் மணியே பண்ணா எப்படியோ கோச்சப்பட முடியும்.
அப்போ நானும் உனக்கு பண்ணல என்ன எல்லாத்துக்கும் ஒரே தானே.
அப்ப நாளா இங்கே வேறு இவனுக்கு இப்படிலாம் செய்ய மாட்டேன்.
ஐயோ பேக்கு போட்டான்.
முக்குக்கு முக்குக்கு முக்குக்கு
அதே
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களாடா ராஜா?
சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம போற வேண்டியதான் வேலை.
நீங்க என்ன இல்ல
தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன் வரேன்.
இந்த நாட்டுக்காக நீங்க என்ன சொல்ல வரீங்க?
வேலையை பாரு.
மணிகண்டன்
இஷ்டப்படி பர்சன்ட் வெளியே தள்ளி விடும். இப்போ சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து குளிக்கிறதான் வேலை. இப்போ இங்கேருந்து இடத்த காலி பண்ணி நேரா போய் குளிக்க போறோம்.
தரமான தரமான சாப்பாடு.
எந்தியா கரெக்டா உட்காந்து உட்காந்துருக்காத போறேன்.
சாமி சரீனம்
அலேக்கா.
வேற விட மாட்டேங்காரு.
அதாவது டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னு நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாண்டடா ஒருத்தன் வந்துகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எனக்கு சம்மந்தம் இல்லை.
வேலை வேற செய்யறா. சரி சாரம் கொண்டா.
சாரு கொண்டா இங்க பாருங்க. பஸ் ஸ்டாண்ட் குடிக்கா ஆளு பாரு.
ஏய் சாரு,
யாச்சும் ஆறுதல தொடங்கிற மாதிரி நானே தொடச்சிருப்பேன்.
சரி நான் தொடங்கியா? சாரம் கூட தர மாட்டீரா? ஒரு நண்பனுக்காக ஒரு சாரம் கூட வந்து தர மாட்டேன்னா சரி வேற ஏதாவது தரேன்.
இல்லை தரமாட்டேன். மைக்கு மியூட்ல வந்துருக்கு பாருங்க.
வேற எது அப்படின்னா
இல்ல உள்ள
இல்ல மைக் மியூட்ல வந்து பைத்தியக்காரன் அண்ணே வாங்க.
இல்ல வேற என்ன வச்சிருக்க அப்பா?
இல்ல தாத்தாவை காட்டுங்க.
அங்க யாருமே இல்லை. அங்க பார்த்து யாரு பேசுறீங்க?
எங்க ஆடியன்ஸ பாருங்க. ஒரே ஒரு ஆளு எவ்வளவு ஆர்வமா எங்களை பாக்குறாரு பாருங்க.
அங்க பார்த்து யாரு பேசுறீங்க?
ஆடியன்ஸ பாத்தீங்களா?
இல்ல நீ அங்க கேமரா எடுத்துட்டு போ.
No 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 cameraman சரி பாருங்க.
இல்ல அங்க எடுத்துட்டு போ.
என்ன பண்றா?
Later.
நீ எடுத்துட்டு வா, நான் எடுத்துட்டு
இல்ல இல்ல, இப்ப ஏதோ சொல்லிட்டு போவோம். கண்ணு ஏதோ ஜோசனம். என்னதான் வேணாம் உனக்கு?
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, நான் போறேன்.
நீ போயா, நீ போயா, நாங்க வீட்டு எடுத்துக்கணும்.
பாத்தீங்கன்னாக்கா அவர் பே பண்ணியிருக்காரு.
ஒருத்தன் 500 ரூபா செலவு பண்ண சொல்லிட்டு எங்கேயோ ஓடுறான் பாருங்க. புதருக்குல இருந்து எங்களை வர
புதற்கல புதறக்கா இது பார்த்தீங்களா? புதறம் அங்க கிடையாதுன்னு சொல்லு, பாதை தெரியாம போகுது.
புதர். ஏய் இங்க இங்க
A few moments later.
பண்ணிக்கிட்டு இருக்கு. இல்ல மணி வா,
மணி வா, மணி முன்னவா, மணி முன்னவா.
நான் இல்ல, நான் இல்ல.
வாரியா. சரி நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
புதர் உனக்கு ஏத்த மாதிரி இருக்கு, ஓடியா.
பிரபு, நம்ம எடுத்த டைமும் 1 hour தான். அந்த 1 ஹவருக்குள்ள குளிச்சுட்டு போவோம்டா.
ஏய் செடி ஏ, அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு பாரு, எனக்கு பாரு, எனக்கு பாரு. செருப்பெல்லாம் கழட்டி போட்டு எடுக்காண்டா வீடியோ. சரி இப்போ வந்து இடத்துக்கு வந்தாச்சு, குளிச்சுட்டு
என்னடா அப்படியே காட்டு உள்ள போங்க.
அப்படியே கழட்டிட்டு போக வேண்டியதான்.
எங்க கழட்டிட்டு போகணுமா?
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.